வணக்கம். இப்போ வந்து ரவா கேசரி செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவையை நல்லா வறுத்துடணும். கொஞ்சம் பொன்னிறமாக கொஞ்சம் வந்து நம்ம என்ன செய்யலாம், அதில் நெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு வறுத்துடணும். கொஞ்சம் ரொம்ப கருக விடக்கூடாது, அதனால் பொன்னிறமாக கொஞ்சம் வர வரைக்கும் லைட்டாக சிம்லேயே வச்சு வறுக்கணும். நல்லா டேஸ்டான ரவா கேசரி இது. நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும். கல்யாண வீட்டு ரவா கேசரினாலே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா அப்படியே இந்த பாருங்க இந்த அளவுக்கு வறுக்கணும். அந்த ஒரு வாசனை வாசனை வரும், ரவா வாசனை. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் வேகட்டும். நான் உங்களுக்காக சீக்கிரம் ஆகணும்னு சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வைக்கிறேன். இதில் இந்த டம்ளரு ரெண்டே கால் அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு பிஞ்ச், ஒரு ரெண்டு பிஞ்சு விரலுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஒரு பிஞ்ச் போட்டு பார்க்கணும் கலர் எப்படி இருக்குன்னு. க்ரீன் கலர் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு பிஞ்ச், அவ்வளோதான், இது போதும். இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு உப்பு அவ்வளோதான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இனிப்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும், இனிப்பு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதனால தான் உப்பு ஒரு பிஞ்சு எப்போவுமே சேர்க்கறது. பாருங்க, இதில் நம்ம அந்த அந்த ரவையை வந்து போட்டுடணும். அது நல்லா கொதி வரா போல இருக்கு பாருங்க. நல்லா கட்டி வராமல் நம்ம நல்லா அப்படியே கிண்டி விட்டுறணும். கட்டி பதத்துக்கு வராமல் நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் மீடியம் தீயில வைக்கணும். இது கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம இதில் முந்திரி திராட்சை இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். கலர் பாருங்கள், நான் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி கேசரி செஞ்சுக்கலாம். நான் வந்து கலர் கம்மியாகவே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதுலேயே தெரியும் நல்லா உங்களுக்கு. கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வறுத்து கொட்டணும். இது வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிடும். இப்போ வந்து நம்ம இதை வந்து வறுத்துடணும். இந்த ஸ்டவ் உங்களுக்கு தெரியல, அதனால் இதை வச்சுருக்கேன், மாற்றி இதை வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். இதில் வந்து நார்மல் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு முந்திரி முந்திரி வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே வறுத்துக்கணும்.
இப்போ அடுத்தது இதில் இந்த திராட்சை, வெள்ளை திராட்சை, இந்த பாருங்க, இந்த திராட்சையும் போட்டுக்கிறேன், கருப்பு திராட்சையும் போட்டுறேன். கொஞ்சம் திராட்சை வந்து உப்புற அளவுக்கு கொஞ்சம் வரணும், அப்போ தான் ஆஃப் பண்ணணும். போட்ட உடனே டக்குன்னு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் உப்பி அது கொஞ்சம் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ எடுத்துடுறேன் பாருங்க. எடுத்து இதில் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் சிம்லேயே வச்சு இதை பரட்டிடலாம். இப்போ வந்து இந்த வறுத்தம் இல்லைங்களா, இதை வந்து இதில் போட்டுடலாம். பாருங்க, திராட்சை முந்திரி இதை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு வரும்போது என்ன செய்யலாம், கடைசியாக இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கணும். இதில் சர்க்கரை பார்த்தீங்கன்னா அந்த டம்ளர் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த டம்ளர் அளவுக்கு ஒன்னே கால், ஒரு டம்ளர் எடுத்துட்டு இன்னும் ஒரு கால் டம்ளர் எடுத்திருக்கேன், அதை இதில் போட்டுருவேன். அப்படி கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி விடணும். இந்த சர்க்கரை நல்லா இலகி கையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சே நீங்கள் இதை பண்ணிடணும். பாருங்க, அப்படியே கிண்டி விட்டீங்கன்னா ஒரு சர்க்கரை வந்து அதில் நல்லா செட் ஆகிடுது பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஏலக்காய் பொடி சேர்க்கணும். கொஞ்சம் இலகனாப்பில் அப்படியே இருக்கும்போதே நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து கட்டியாயிருச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். அதனால ஒரு இலகுன பதத்துக்கு வரும்போதே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த டைமில் நம்ம எப்படி வந்துருக்கு பாருங்க, கட்டி இல்லாமல் எப்படி கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. கட்டி இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது அந்த வெள்ளைய உப்புமா மாதிரி தெரியும். கட்டியெல்லாம் இருந்ததுன்னா ரவை வந்து நான் அப்படியே தனியாகவே தெரியும். அதனால அது இல்லாமல் நல்லா சர்க்கரையை போட்டதுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கிண்டிடுங்க. இப்போ வந்து ஏலக்காய் பொடி சர்க்கரை சர்க்கரையோட தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து அப்படியே போட்டுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக orange colour papaya tutti frutti, அதுக்கப்புறம் க்ரீன் கலர், க்ரீன் கலராக இருக்குது, சரி இருந்தாலும் நான் போடுறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செரி பழம். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நெய் சேர்த்துடலாம். ஏற்கனவே சேர்த்துருக்கோம் நிறைய நெய். அதுக்கப்புறமாவும் கொஞ்சமாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து இதை மூடி போட்டுடலாம். அப்படியே இருக்கட்டும். ரொம்ப கெட்டியாக நடக்கக்கூடாது, அதனால் வந்து கொஞ்சம் தளதளன்னு இருக்கும்போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ரெண்டே நிமிஷம். எல்லாருமே கல்யாண வீட்டுக்கு போனதுக்கு முன்ன கல்யாண வீட்டில் போய் உட்கார்ந்த உடனேயே கேசரி தான் எதிர்பார்ப்பாங்க. அதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாலே அந்த கேசரியோட டேஸ்ட்டே தனி. நம்ம வீட்டில் என்ன பண்ணாலும் அது வரலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த ஃபீல் கிடைக்கும். சாப்பிட்ற கல்யாண வீட்டில் சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் கொஞ்சம் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம். அதுதான் ஒன்று நம்ம. ஏன்னா கல்யாண வீட்டிலலாம் கரெக்டாக அளவாக வைப்பாங்க. அது குழந்தைங்கலாம் போனால் இன்னும் கொஞ்சம் கேட்குங்க. அதனால் நம்ம நமக்கு இருக்கிறது அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம இது செய்யும்போது தாராளமாக சாப்பிடலாம். அதனால் நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போது ஆஃப் பண்ணிடுறேன். இதை பாருங்கள், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன். என்ன செய்யலாம், நம்ம இப்படி தளதளன்னு இருக்கும்போது ஒரு ஒரே நிமிஷம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நெய் வாசனை நல்லா கமக்குது. இருக்கிறப்ப நம்ம ஒரு கரண்டியில் வச்சு நம்ம கூட எடுக்கலாம். பாருங்க, இது நல்லா இன்னும் கொஞ்சம் இலகணும். ஓட்டிட்டு வந்துடுது. நான் வந்து இப்படியே இப்படியே வச்சு காமிக்கிறேன். சூடாக வேற இருக்கு.
இன்னும் கொஞ்சம் அப்படியே நீங்கள் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இதில் ஒட்டாமல் அப்படியே டப்புன்னு வந்து விழுந்துடும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய் தடவணும் நான். அது கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டீங்கன்னா அப்படியே கரெக்டாக அப்படியே இது மாதிரி உட்காந்துருக்காப்புல உட்காந்துருக்காப்புல நல்லா வந்துடும். சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.